ஜஸ்ட் பயன்படுத்தும் போதே உங்களுக்கு தெரியும். ஒரு 15 நாள்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு ஃபேஸ் பார்க்கும்பொழுது நமக்கே ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நம்ம நினைக்கிறோம் நம்ம கரெக்டாக தான் சாப்பிட்டோம், கரெக்டாக தான் வேலை செஞ்சோம், எல்லாமே கரெக்டாக தான் நல்ல உணவு தான் சாப்பிட்றோம், எதனால் இப்படி ஆயிடுச்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு, நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு. அடுத்தது ஃபஸ்ட்டு குளிக்கிறதுன்னா நம்ம நினைக்கிறது அழுக்கு போகிறதுக்காக குளிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். அதை விட ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. என்னென்னா இந்த குளிக்கிறதுனால நம்மளோட பாடியோட ஹீட் வந்து ரீஅலைன்மெண்ட் ஆகுது. நம்ம ஸ்கின்னில் இருக்கிற அந்த ஹோல்ஸ் எல்லாம் நல்லா ப்ரீத் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த 4 பொருட்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா அழுக்கு போகும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஸ்கின் க்ளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பேனு, முடி வளர்கிறது, வளர்ச்சி இல்லை, இது எல்லாமே இருக்கும். ஈவன் இந்த பொருட்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுனால டைஜஷன் இஷ்யூ, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ, இன்னும் சொல்லப்போனால் நம்ம உடலில் உள்ள அந்த ராயல் ஆர்கான்ஸ் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும். நமக்கே பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மனசுக்கு ஒரு அமைதி வரும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கலாம், நல்ல ஸ்கின் நல்லாயிருக்கும், ஹேர் க்ரோத் நல்லா ஆகும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம், ரியலி ஹாப்பியாக இருக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் அதை செயல்படுத்தி பாருங்கள். அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை பற்றி விவாதிக்கலாங்க. அதை நமக்கெல்லாம் என்ன சந்தேகம் அப்படின்னாங்க, நம்ம குளிக்கும் பொழுது என்ன சோப்பு போடலாம், என்ன ஷாம்பு தலைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா நம்ம அந்த யூஸ் பண்ணுறது நம்ம உடம்புக்கு நல்லா இருக்கணும், அழுக்கு போகணும். ஏன்னா குளிக்கிறத பற்றி எல்லாருக்குமே இருக்கிற புரிதல் தன்மை, குளித்தா அழுக்கு போயிடும் அப்படிங்கிறது இருக்குது. 100% உண்மை, அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அழுக்கு போகிறத விட இன்னும் பல செயல்கள் நடைபெறுது, அதை பற்றி ஒரு புரிதல் தன்மை வேணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஸோ ஃபஸ்ட்டு இதில் நான் ஒன்று தெரிவிச்சிடுறேங்க. சோப்பு சாம்பு என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், என்ன சோப்பு யூஸ் பண்ணலாம் அப்படின்னாங்க, எந்த சோப்புமே பயன்படுத்தாதீங்க. என்ன சார், இதுதான் உண்மைத்தன்மை. ஏன்னா சோப்பில் பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு கெமிக்கல் கண்டென்ட் நிறையா இருக்குது. அதை நம்ம பயன்படுத்துனீங்கன்னா, ஆல்ரெடி நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம ஸ்கின்னில் உள்ள ஹோல்ஸ் எல்லாமே ப்ரீத்திங்கை அஃபெக்ட் பண்ணிடும். அதனால் பயன்படுத்த வேண்டாம். சரி சார், சாம்பு என்ன யூஸ் பண்ணலாம்? சாம்பும் எந்த சாம்பும் பயன்படுத்த வேண்டாம், லிக்விட் ஷாம்பும் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா அதில் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு இருக்கிறதுனால அதுவும் கெமிக்கல். இது ரெண்டும் மாறி மாறி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் பேச்சஸ்ஸு, ஸ்கின்னில் ஒரு ட்ரைனஸ்ஸு, ஸ்கின்னில் ஒரு டார்க்ஸு, ப்ளஸ் முடி குறைவு, முடி வளர்ச்சி கட்டாகிறது, இந்த மாதிரி வேரியஸ் டிசீஸ் ஆகும். இது என்ன தெரியுங்களா ஆகும்? இது அப்படியே நாளடைவில் என்ன ஆகும்னா ராயல் ஆர்கான்ஸ் நமக்கு தெரியும். Liver, lungs, heart, kidney, spleen ஒவ்வொன்றும் அஃபெக்ட் ஆகும். இதெல்லாம் என்னென்னா டியூரிங் ஒரு டிகேட்ஸ், ஒரு 10 வருஷம் 20 வருஷம் காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்திகிட்டே இருந்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அஃபெக்ட் ஆகிட்டே இருக்கும். நம்ம நினைக்கிறோம் நம்ம கரெக்டாக தான் சாப்பிட்டோம், கரெக்டாக தான் வேலை செஞ்சோம், எல்லாமே கரெக்டாக தான் நல்ல உணவு தான் சாப்பிட்றோம், எதனால் இப்படி ஆயிடுச்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு, நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு, இதில் பல ஆயிரம் கோடி வர்த்தகங்கள் நடந்துகிட்ருக்கு. அதனால் நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு என்னடா பைத்தியக்காரன் மாதிரி சொல்கிறான் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் இந்த வீடியோனுடைய முடிவில் உங்களுக்கு அதனோட ரிசல்ட் என்னங்கிறது தெரியும். அடுத்தது, ஃபஸ்ட்டு குளிக்கிறதுன்னா நம்ம நினைக்கிறது அழுக்கு போகிறதுக்காக குளிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். அதை விட ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. என்னென்னா, இந்த குளிக்கிறதுனால நம்மளோட பாடியோட ஹீட் வந்து ரீஅலைன்மெண்ட் ஆகுது, அலைன்மெண்ட் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட நெகட்டிவ், நம்மளோட டிடாக்ஸு, அந்த ப்ராசஸ்லாம் அந்த குளிக்கிறப்ப ஆகுது. இன்னும் சொல்லப்போனால் நம்மளோட ராயல் ஆர்கான்ஸ் ஃபுல்லாக ஒரு குளிர்ச்சி அடையணும், அதுக்காக தான் நம்ம குளிக்கிறோம். ஆனால் இன்றைக்கெல்லாம் நம்ம எப்படி குளிக்கிறோம்? காக்கா குளியல் குளிச்சுட்டு வரோம், போகிறோம், தண்ணி ஊற்றுறோம், சோப்பு போடுறோம், நுர வந்தவுடனே குளிச்சுட்டு வெளியில் வந்துடுறோம். ஸோ அங்கே குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை நம்ம கொடுக்கறதே இல்லை. அதே மாதிரி நிறைய பேர் இன்றைக்கி யூஸ் பண்ணுறது ஹாட் வாட்டர். தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம இந்த ப்ராசஸ், குளிர்ச்சியோட ப்ராசஸே வந்து குளிர்ச்சி ஆகணும், நம்ம இன்டர்னல் ஆர்கான்ஸ் எல்லாம் குளிர்ச்சி ஆகணும் அப்படின்னு தான் பயன்படுத்துகிறோம். அதனால் நமக்கு டிசீஸ் வரக்கூடாது அப்படின்னு தான் பயன்படுத்துகிறோங்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு ஒரு குளிர்ச்சியான நீர், கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கலாம், பட் அந்த குளிர்தன்மை நம்ம உடம்புக்கு தேவை. இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. அதுக்காக பச்சை தண்ணி ஊற்றுங்கன்னு சொல்ல, மைல்டாக, ஓகேங்களா? ஏன்னா டெம்பரேச்சர் வேரியேஷன் இருக்கும். ஊட்டியில் போயிட்டு நான் வந்து பச்சை தண்ணி குளிக்க முடியுமா? முடியாது. அதனால் அந்தந்த டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குளிர்ச்சியான தண்ணீரை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா அப்போ தான் நம்மளோட இன்டர்னல் ஆர்கான்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப சந்தோஷப்படும், குளிர்ச்சி அடையும். எப்போ குளிர்ச்சி அடையுதோ அப்போ தான் அந்த heart, liver, kidney, spleen, lungs எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னோட வேலையை சிறப்பாக செயல்படுத்தும். அதுக்கு இந்த குளியலுங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அந்த காலத்தில் எப்படி குளித்தாங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கெல்லாம் குளிக்கிறது தலையில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றணுமா, காலிலேருந்து கீழேருந்து ஊற்றிட்டு வரணுமா அப்படின்னு நிறையா பேராமீட்டர்ஸ் இருக்குது. அந்த காலத்தில் நம்ம பெரியவர்கள், முன்னோர்கள், சித்தர்கள் எப்படி குளித்தாங்க? அப்போல்லாம் குளம்தான் இருக்கும். என்ன பண்ணுவாங்க? நல்லா பாருங்கள், குளத்துக்குள்ளே போவாங்க. குளத்துக்குள்ளே கால் வைக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சம் தண்ணி எடுத்து வாயில் ஊற்றிக்குவாங்க. வாயில் அப்படியே வச்சுருப்பாங்க, அப்படியே நடப்பாங்க. ஆறில் நடக்கும் பொழுது அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, நடக்க போகும் பொழுதே ஒரு தண்ணி எடுத்து தலையில் வந்து கொஞ்சம் ஈரம் பண்ணிக்குவாங்க. எதுக்காக பண்ணுறாங்க யோசனை பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் இப்போ செயல்படுத்தி பாருங்கள். நம்ம பாத்ரூமில் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். ஜஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி செய்யும் பொழுது என்ன ஆகும்னாங்க, கீழே தண்ணி பட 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 அப்படியே மேலே வர வர என்ன ஆகும்னா நம்மளோட ஹீட் ஃபுல்லாக வெளியில் வரும்.
நல்லா பாருங்கள், காதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஹீட் வெளியில் வரும். அதே மாதிரி நம்மளோட உடலில் உள்ள எல்லா ஸ்கின்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் எவாப்ரேட் ஆகும். அது நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியாது. பட் காதில் நல்லா வரும், கண்ணில் நல்லா வரும். மேலே நம்ம ஈரம் பண்ணுறதுனால பிரெயினுக்கு போகக்கூடாது அந்த ஹீட்டுங்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு ஈரம் பண்ணுறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாயில் ஃபஸ்ட்டு அந்த பச்சை தண்ணி ஊற்றிருப்பீங்களே, அது அப்படியே கொஞ்சம் ஹீட் ஆகிடும். ஜஸ்ட் நீங்கள் குளிக்கும்போது செயல்படுத்தி பாருங்கள். ஸோ புரியுதுங்களா? ஸோ இன்னர் ஆர்கான்ஸ் நம்ம குளிக்கணும் அப்படிங்கும் பொழுது காலிலேருந்து பாதத்துலேருந்து அப்படி ஊற்றிட்டு வாங்க. தண்ணி கொஞ்சம் வாயில் ஊற்றிக்குங்க, தலையிலையும் கொஞ்சம் தண்ணி தடவிக்குங்க. ஜஸ்ட்டு குளிச்சு பாருங்கள், அப்படியே அந்த ஹீட் எவாப்ரேட் ஆகிறது நமக்கு தெரியும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு குளிக்கிறதோட main purpose inner organs, royal organs, நம்மளோட உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் குளிர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் குளிக்கிறோங்கிறத ஃபஸ்ட்டு கன்க்ளூஷனாக எடுத்துக்கோங்க. சரி, ஓகே, குளிக்கிறத நம்ம பார்த்துட்டோம், இதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. சரி, குளிக்கிறோம் சார், நம்ம குளியல் பொடி என்ன யூஸ் பண்ணலாம்? சோப்பு பயன்படுத்தக்கூடாதுன்ட்டீங்க, சாம்பு பயன்படுத்தக்கூடாதுன்ட்டீங்க, அதெல்லாம் போட்டால் தான் சார் அழுக்கே போகும். கரெக்டு. சிம்பிளாக எப்போ சோப்பு யூஸ் பண்ணலாம், எப்போ சாம்பு யூஸ் பண்ணலாம்னு நான் சொல்கிறேங்க. ஏதாவது ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறீங்க, ஏதாவது கனமான பொருட்கள் தூக்குறீங்க, ஏதாவது ஒரு மூட்டை தூக்குறீங்க, ஏதாவது ஒரு வீட்டு வேலை செய்கிறீங்கன்னா கையெல்லாம் அழுக்காயிடும். அந்த மாதிரி சமயத்தில் மட்டும் தன் கைகளுக்கு மட்டும் நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணுங்கள், அதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. மற்றபடி சோப்பு சாம்பை மற்ற எந்த வேலைக்கும் பயன்படுத்த வேணாம். ஏன்னா இதெல்லாம் நம்மளோட உடலில் நம்ம எக்ஸ்டீரியர் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண இன்னர் ஆர்கான்ஸை ஆப்ரேஷனை கம்மி பண்ணிகிட்டே வருதுங்கிறது தான் உண்மைத்தன்மை. சரி, என்ன தான் சார் நம்ம யூஸ் பண்ணலாம்? இயற்கை முறையில் நம்ம பெரியவங்க, நம்ம முன்னோர்கள் இந்த இயற்கை முறையில் குளியல் பொடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாட்டு மருந்து கடைக்கு போங்க, நான் சொல்கிற பொருள்லாம் வாங்கிக்கிங்க. ஃபஸ்ட்டு ஒன்று உசிலம் பொடி அப்படின்னு சொல்லுவாங்க. உசில மரப்பட்டையிலிருந்து இலையிலிருந்து தயாரிக்கப்பட்டது அந்த உசிலம் பொடி ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கிங்க. ரெண்டாவது மகிழம் பொடி ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கிங்க. மூணாவது வெட்டிவேர் பொடி ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கிங்க. நாலாவது ரோஸ்மெரி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு தாவரம், அது ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கிங்க. இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. என்னென்ன பொருள் நான் 1 செகண்ட் சொல்கிறேங்க. உசிலம் பொடி, மகிழம் பொடி, வெட்டிவேர் பொடி, ரோஸ்மேரி எல்லாமே 1/4 1/4 கிலோ வாங்கி ஒரு டப்பாவில் பேக் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இந்த உசிலம் பொடி அப்படின்னு சொன்னிங்கன்னா தலைமுடி நல்லா வளர்கிறதுக்கு, ஒரு குளிர்ச்சியை கொடுக்கறதுக்கு சூப்பராக யூஸ் ஆகும். அதே மாதிரி மகிழம் பொடி, மகிழம் அப்படிங்கும் பொழுதே நல்ல பிளட் சர்க்குலேஷனை, பெயின் ரிலீஃப் பண்ணும், சூப்பராக பயன்படும். அதே மாதிரி வெட்டிவேர், வெட்டிவேருங்கும் பொழுதே நமக்கு ஒரு வாசனையை கொடுக்கும், நிறைய ஒரு இம்யூனிட்டி சிஸ்டம், ஒரு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ பண்ணும். இந்த சின்ன சின்ன பேச்சஸ்ஸு, டாட்ஸு இது எல்லாமே 100% கிளியர் பண்ணும். இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நாலாவது ரோஸ்மெரி. ரோஸ்மெரினா நிறைய தெரியும், சோப்பு கூட அதெல்லாம் வந்து சைட் மிக்ஸாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரோஸ்மெரின்னு போட்டிருக்கோம். ஆனால் ரோஸ்மெரி யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, அந்த பவுடர்ஸ், அந்த கெமிக்கல்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நாட்டு மருந்து கடையில் ரோஸ்மரி பவுடர் கிடைக்கும். இது என்னென்னா நம்மளோட முடி வளர்ச்சி, நம்மளோட அந்த பேன் தொல்லைகள், இந்த பொடுகு இருக்குது, ஒரு அடர்த்தியான வளர்ச்சி, இதுக்கெல்லாம் 100% நம்மளோட ஸ்கின் க்ளோவுக்கு, நம்ம ஸ்கின்னில் இருக்கிற அந்த ஹோல்ஸ் எல்லாம் நல்லா ப்ரீத் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த 4 பொருட்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப சீப்பான காசில் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். 1 செகண்ட் சொல்கிறேன் பாருங்கள். உசிலம் பொடி 1/4 கிலோ வாங்கிக்கிங்க, மகிழம் பொடி 1/4 கிலோ வாங்கிக்கிங்க, வெட்டிவேர் பொடி 1/4 கிலோ வாங்கிக்கிங்க, ரோஸ்மெரி 1/4 கிலோ வாங்கிக்கிங்க. இது ஒரு டப்பாவில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது இல்லாமல் ஒரு 2 பொருள் நான் சொல்கிறேன். எல்லாருக்குமே தெரிஞ்ச பொருள் தான். நான் வந்து புதுசாக எதையுமே கண்டுபிடிச்சி சொல்லிங்க. ஒன்று வந்து அரப்புன்னு சொல்லுவாங்க, ஒன்று சீவக்காய்த்தூள்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிற அரப்பு சீவக்காய்த்தூள் பிராண்டட் நீங்கள் வாங்க வேண்டாம். நாட்டு மருந்து கடையில் ஒரு அன்பிராண்டட் வாங்குங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ் சீவக்காய்த்தூள்லாம் போட்ட உடனே நுர வந்துடுற மாதிரி இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கெமிக்கல் ஏஜென்ட்ஸ் நிறைய ஆட் பண்ணுறாங்க. அதனால் பிராண்டட் இது எதுவும் வாங்க வேண்டாம். நாட்டு மருந்து கடைக்கு போங்க, பேக்கெட்டில் வச்சுருப்பாங்க, 1/4 கிலோ அரை கிலோன்னு வச்சுருப்பாங்க. எல்லாம் கம்மியாக வாங்க, கால் கால் கிலோ வாங்குங்க. இதில் என்னென்னா, இந்த அரப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ச்சியை தரும். சீவக்காய்ங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வெப்பத்தை கொடுக்கும். அப்போது அந்த 4 ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த அரப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியை தருங்கிறதுனால வெயில் காலத்தில் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே 4 மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க, அதில் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூனை வந்து குளிக்கிறதுக்கு அதை வச்சுக்கலாம். அதில் அரப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. அரப்பு எப்போ யூஸ் பண்ணலான்னா குளிர்ச்சியை கொடுக்கணுன்னா வெயில் காலத்தில் பயன்படுத்துங்க. சீவக்காய்த்தூள் எப்போ பயன்படுத்தலாம்? அது வெப்பத்தை கொடுக்கும். அப்போ குளிர்காலத்தில் அதை பயன்படுத்துங்க. புரியுதுங்களா? இப்போ ஏற்கனவே 4 பொருள் சொன்னேன், அதுக்கப்புறம் 2 பொருள் நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு 2 பொருள் இருக்குது, சிறப்பாக நான் சொல்கிறேன் பாருங்கள். பாசிப்பருப்பு மாவு, கடலைப்பருப்பு மாவு. இது எதுக்காக சொல்கிறேன்னாங்க, வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் எப்படியும் ஒரு சண்டே இல்லை ஒரு ஃப்ரீயாக இருக்கிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா உடம்பு முழுவதுமாக நல்லா தேய்ச்சிக்கங்க. அந்த தேய்ச்சிக்கும் பொழுது இந்த பாசிப்பருப்பு மாவு இல்லை ஒரு வாரம் பாசிப்பருப்பு மாவு யூஸ் பண்ணுங்கள், இன்னொரு வாரம் கடலைப்பருப்பு மாவு யூஸ் பண்ணுங்கள், கடலை மாவு யூஸ் பண்ணலாம். இது என்ன பண்ணுறீங்கன்னா, ஏற்கனவே 4 பொருள் சொல்லிட்டேன், அதில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருப்பீங்க. அரைப்போ சீவக்காய்த்தூளோ அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறீங்க. இந்த பாசிப்பருப்போ இல்லை கடலை மாவோ அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இன்னும் நல்லா உங்கள் மேனி ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கணும், நம்மளோட பிரெயின் பவர் ஆக்டிவிட்டீஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கணும், நம்ம மனசு ரொம்ப தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கடுக்காய் பவுடர் வாங்கிக்கோங்க. அதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. That's all. மொத்தம் எத்தனை பொருள் சொல்லியிருக்கேங்க? ஃபஸ்ட்டு ஒரு 4 பொருள் சொன்னேன், அப்புறம் அஞ்சாவதாக 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், ஆறாவதாக ஒரு 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், ஏழாவதாக ஒரு பொருள் சொல்லியிருக்கேன். இந்த 7 பொருட்களையும் எப்பப்போ உங்களோட சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை பயன்படுத்தி, ஜஸ்ட் ஒரு சண்டே இருந்தீங்கன்னா எல்லாத்தையுமே போட்டு ஒரு 1/2 an hour நல்லா மசாஜ் பண்ணிக்கிட்டு, தலையில் ஃபேஸ் மாஸ்கெல்லாம் பண்ணிவிட்டு, உடம்புல நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 45 மினிட்ஸ் நல்லா ஃப்ரீயாக இருந்துட்டு குளிச்சு பாருங்கள்.
டெய்லி நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். நல்லா அழுக்கு போகும். உங்களோட கான்செப்டுக்கே வரேன். நல்லா அழுக்கு போகும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஸ்கின் க்ளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பேனு, முடி வளர்கிறது, வளர்ச்சி இல்லை, இது எல்லாமே இருக்கும். ஈவன் இந்த பொருட்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுனால டைஜஷன் இஷ்யூ, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ, இன்னும் சொல்லப்போனால் நம்ம உடலில் உள்ள அந்த ராயல் ஆர்கான்ஸ் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அதனோட ப்ராசஸை கரெக்டாக செய்யும். மெயினாக இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ புரியுதுங்களா? நம்ம எதுக்காக குளிக்கிறோம், எந்த சோப்பு பயன்படுத்தணும், எந்த சாம்பு பயன்படுத்தணும், எந்த டைமில் பயன்படுத்தணும், என்ன மாதிரி குளியல் பொடிகள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப சீப்பான காஸ்ட்டில் வரும். நீங்கள் ஒரு சோப்பு வாங்கினீங்கன்னா இன்றைக்கெல்லாம் 65 ரூபாலேருந்து 150 ரூபா வரைக்கும் இருக்குது. நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கால் கால் கிலோ வாங்கி வச்சிட்டிங்கன்னா 3 மாதம் 4 மாதம் வரும். அதே மாதிரி நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும். நமக்கே பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மனசுக்கு ஒரு அமைதி வரும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கலாம், நல்ல ஸ்கின் நல்லாயிருக்கும், ஹேர் க்ரோத் நல்லா ஆகும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம், ரியலி ஹாப்பியாக இருக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் அதை செயல்படுத்தி பாருங்கள். ஸோ இனிமேல் கன்ஃபியூஷன் பண்ணிக்கிட்டு இந்த குளியல் பொடி யூஸ் பண்ணலாமா, அந்த குளியல் பொடி யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்க வேணாம். இதை நீங்கள் நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட் பயன்படுத்தும் போதே உங்களுக்கு தெரியும். ஒரு 15 நாள்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு ஃபேஸ் பார்க்கும்பொழுது நமக்கே ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.